Assalamu Alaikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பொறுமையாளர்களுடன் அல்லாஹ் இருக்கின்றான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பொறுமையை அடிப்படையாக, அஸ்திவாரமாக, ஈமானுக்கு பலமாக, இறையச்சத்திற்கு உகந்ததாக ஆக்கியிருக்கின்றான். அல்லாஹ் கூறுகின்றான், வஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலாத் வ இன்னஹா லகபீரத்துன் இல்லா அலல் காசிஈன். மேலும் தொழு மேலும் பொறுமையை கொண்டும் தொழுகையை கொண்டும் அல்லாஹ்விடம் உதவி தேடுங்கள். எனினும் நிச்சயமாக இது எனினும் நிச்சயமாக இது உள்ளச்சம் உடையோருக்கன்றி மற்றவர்களுக்கு பெரும் பாரமாகவே இருக்கும். அல்லாஹுடைய அச்சத்தோடு பொறுமையோடு தொழுகை நிறைவேற்றுபவர்கள் அல்லாஹுக்கு உகந்தவர்கள். அல்லாஹ் பொறுமையாளர்களுடன் இருக்கின்றான். யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலாத் இன்னல்லாஹ மஅஸ் ஸாபிரீன். நம்பிக்கை கொண்டவர்களை பொறுமையுடனும் தொழுகையுடனும் இறைவனிடம் உதவி தேடுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் பொறுமையுடையவர்களுடன் இருக்கின்றான். நிச்சயமாக அல்லாஹ் பொறுமையுடையவர்களுடன் இருக்கின்றான். ஆக அல்லாஹ் யாரோடு இருக்கின்றான் என்பதை இந்த வசனங்கள் சொல்லி காட்டுகிறது. எந்த அளவுக்கு நாம் பொறுமையாக இருக்கின்றோமோ அந்த அளவுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய உதவியும் அவனுடைய அருளும் மன்னிப்பும் இம்மை மறுமை வெற்றியும் கிடைக்கும். அல்லாஹ் பொறுமையாளர்களை சோதிப்பதற்காக பல சோதனைகளை வைத்திருக்கின்றான். இறை நம்பிக்கை கொண்டவர்கள், இறையச்சமுடையவர்கள், பொறுமையுடையவர்கள் அந்த சோதனைகளை எல்லாம் பொறுமையோடு தாங்கிக் கொண்டு அல்லாஹ்விடமே உதவி தேடுவார்கள். وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ. நிச்சயமாக நாம் உங்களை ஓரளவு அச்சத்தாலும் பசியாலும் பொருள்கள், உயிர்கள், விளைச்சல்கள் ஆகியவற்றின் இழப்பினாலும் சோதிப்போம். ஆனால் பொறுமையுடையவருக்கு இறை தூதரே நீர் நன்மாராயம் கூறுவீராக.
அல்லதீன இதா அஸாபத்துஹும் முஸீபத்துன் காலு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். பொறுமையுடையவராகி அவர்களுக்கு துன்பம் ஏற்படும் போது நிச்சயமாக நாம் அல்லாஹ் கூறியவர்கள், நிச்சயமாக நாம் அவனிடமே திரும்பிச் செல்வோம் என்று கூறுவார்கள். அவர்களுக்கு ஏற்படும் துன்பங்களை பொறுமையோடு சகித்துக் கொள்வார்கள். உலாயிக அலைஹிம் ஸலவாத்தும் மின் ரப்பிஹிம் வரஹ்மா வ உலாயிக ஹுமுல் முஹ்ததூன். இத்தகையவர்களுக்கு அல்லாஹுடைய அருளும் ஆசியும் உண்டு. மேலும் அவர்கள் நேர்வழியில் செலுத்தப்பட்டவர்கள் என்றும் பொறுமையாளர்களை சிலாகித்து கூறுகின்றனர். அந்த பொறுமையாளர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால், அஸ்வாபிரீன வஸ்வாதிகீன வல் கானிதீன வல் முன்ஃபிகீன வல் முஸ்தஅஃபிரீன பில் அஸ்ஹார். இன்னும் அவர்கள் பொறுமையுடையவராகவும் உண்மையாளராகவும் அல்லாஹுக்கு முற்றிலும் வழிபடுவோராகவும் இறைவன் பாதையில் தான தர்மங்கள் செய்வோராகவும் இறைவன் கடைசி நேரத்திலே சகர் நேரத்திலே வணங்கி படைத்தவனிடம் மன்னிப்பு கோருபோராகவும் இருப்பார்கள். ஆக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யாரோடு இருப்பதாக சொல்கிறானோ அவர்களுடைய இலக்கணங்களையும் சொல்லி காட்டுகின்றார். இன்னும் அல்லாஹ் கூறுகின்றான், மூமின்களே, உங்கள் பொருள்களிலும் உங்கள் ஆத்மாக்களிலும் திடமாக நீங்கள் சோதிக்கப்படுவீர்கள். உங்களுக்கு முன் வேதம் கொடுக்கப்பட்டவரிடமிருந்தும் இணை வைத்து வணங்குவோரிடமிருந்தும் நிந்தனைகள் பலவற்றை செவிமடுப்பீர்கள். லா துபஅசுன்ன ஃபீ அம்வாலிக்கும் வ அன்ஃபுசிக்கும் வ லதஸ்மஉன்ன மினல்லதீன ஊதுல் கிதாப மின் கப்லிக்கும் வ மினல்லதீன அஷ்ரகு அதன் கஸீரா வ இன் தஸ்பிரு வ தத்தகு ஃபஇன்ன ஸாலிக மின் அஸ்மில் உமூர். இணை வைத்து வணங்குவோரிடமிருந்தும் நிந்தனைகள் பலவற்றையும் செவிமடுப்பீர்கள். ஆனால் நீங்கள் பொறுமையை மேற்கொண்டு இறைவனிடம் பயபக்தியோடு இருந்தீர்களானால் நிச்சயமாக அதுவே எல்லா காரியங்களிலும் நன்மையை தேடித்தரும் உறுதியான வீரமான தீர்மானத்திற்குரிய செயலாகும் என்றும் அல்லாஹ் கூறுகின்றார். அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்கள் கண்ணியத்திற்குரியவர்களே, பொறுமையோடு அனைவரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். இன்னல்களை சகித்துக் கொள்ள வேண்டும். ஒருவரை ஒருவர் பலப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் அல்லாஹ் கூறுகின்றார். யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸ்பிரு வஸாபிரு வராபித்து வத்தகுல்லாஹ லஅல்லக்கும் துஃப்லிஹூன்.
மூமின்களே, பொறுமையுடன் இருங்கள், இன்னல்களை துன்பங்களை சகித்துக் கொள்ளுங்கள், ஒருவரை ஒருவர் பலப்படுத்திக் கொள்ளுங்கள், அல்லாஹுக்கு பயந்து கொள்ளுங்கள், இம்மையிலும் மறுமையிலும் நீங்கள் வெற்றி அடைவீர்கள். இவ்வாறு திருமறை குர்ஆன் நெடுகிலும் பொறுமையாளர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சுபசோபன செய்திகளை சொல்லிக் கொண்டே இருக்கின்றார். ஆகவே அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த உலக வாழ்க்கையில அல்லாஹுடைய மார்க்கத்தில் இருக்கக்கூடிய நாம் அவன் நமக்கு எதை வழங்கி வழங்கி இருக்கின்றானோ, வழங்கியதிலிருந்து எதை எடுத்துக்கொண்டானோ அவனிடமே நாம் பொறுமையாக கேட்க கடமைப்பட்டிருக்கிறோம். இழந்ததை விட சிறந்ததை கேட்க நம்ம நம்மால் முடியும், கேட்க சொல்லியும் அல்லாஹ் சொல்கிறான். ஆனால் அதே நேரத்திலே பொறுமை கடைபிடிக்கப்பட வேண்டும். பொறுமை இல்லை என்று சொன்னால் நிச்சயமாக அந்த காரண காரியங்கள் எல்லாம் வீணாகிவிடும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வழியாக போய் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது ஒரு பெண்மணி அழுது கொண்டிருந்தார். அழுகை என்றால் கண்ணீர் வடித்தல்ல, வாயினால் பல வார்த்தைகளை, துக்கமான சோகமான வார்த்தைகளை சொல்லி ஒப்பாரி வைத்து அழுவதை போல அழுது கொண்டிருந்தார். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பெண்ணை பார்த்து சொன்னார்கள், பொறுமையாக இரு என்று. அதற்கு அந்த பெண்மணி இறந்து போய்விட்ட ஒரு குழந்தைக்காக, அவருடைய குழந்தைக்காக அழுது கொண்டிருக்கிறார். என் துயரத்தை நீங்கள் உணரவில்லை, என்னுடைய கவலை பற்றி, என்னுடைய துக்கத்தை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்? அப்படி தெரிந்திருந்தால் என்னை அழுவதை நிறுத்தச் சொல்ல மாட்டீர்கள் என்று சொல்லி அந்த பெண் பதில் ஒரு எதிர்பதில் பேசினார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்றதும் அந்த பெண்ணிடம் அவர்கள் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்று சொல்லப்பட்டது. நீ பேசி அனுப்பினாயே, அவர்கள் யார் தெரியுமா? அல்லாஹுடைய நபி என்று சொல்லப்பட்டது. அப்பெண்ணுக்கு மரணமே வந்துவிட்டதை போன்று வருத்தம் ஏற்பட்டு அல்லாஹுடைய தூதரிடத்தில் இவ்வாறு பேசிவிட்டோமே என்று வீட்டு வாசலுக்கு வருகிறார். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வீட்டு வாசலுக்கு வந்தார். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது வீட்டு வாசலில் ஒரு வாயிற்காவலர் எவரும் இருக்கவில்லை. அப்பெண் அல்லாஹுவின் அப்பெண் அல்லாஹுவின் தூதரே, நான் உங்களை யாரென அறியவில்லை, அதனால் அப்படி பேசிவிட்டேன் என்று சொன்னால். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், பொறுமை என்பது துன்பம் ஏற்பட்ட உடனே கடைபிடிப்பது. பொறுமை என்பது துன்பம் ஏற்பட்ட முதல் கட்டத்தில் கடைபிடிப்பதாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்.
ஆகையினால் எந்த ஒரு நேரத்திலே எது நமக்கு ஏற்பட்டாலும் உடனே சபுர் செய்யக்கூடியவர்களாக ஆக வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னும் கூறுகிறார்கள், சொர்க்கவாசிகள் ஒரு பெண்மணி உங்களுக்கு காட்டட்டுமா என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்கின்றார்கள். அவர்கள், இதோ இந்த கருப்பு நிற பெண்மணி தான் அவர். அவர் ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, நான் வலிப்பு நோயால் பாதிக்கப்படுகிறேன், அப்போது என் உடலிலிருந்து ஆடை விலகி உடல் திறந்து கொள்கிறது, ஆகவே எனக்காக அல்லாஹ்விடம் பிரார்த்தியுங்கள் என்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீ நினைத்தால் பொறுமையாக இருக்கலாம், அந்த பொறுமைக்கு பதிலாக உனக்கு சொர்க்கம் கிடைக்கும், நீ விரும்பினால் உனக்கு குணம் குணமளிக்கும்படி அல்லாஹ்விடம் நான் வேண்டுகிறேன் என்று சொன்னார்கள். அப்பெண்மணி, நான் பொறுமையாகவே இருந்து விடுகிறேன், இந்த நோய் என்னோடவே இருக்கட்டும், ஆயினும் வலிப்பு வரும்போது ஆடை விலகி என் உடல் திறந்து கொள்கிறது, அப்படி திறக்காமல் இருக்க அல்லாஹ்விடம் பிரார்த்தியுங்கள் என்று சொன்னார். அவ்வாறே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அந்த பெண்ணுக்காக பிரார்த்தித்தார்கள். ஆக இவ்வாறு ஒவ்வொரு இன்னல்கள், துன்பங்கள், தமக்கு ஏற்படக்கூடிய அந்த நோய்கள், இவைகளையெல்லாம் பொறுத்து கொண்டு நமக்கு இம்மையும் மறுமையும் செம்மையாக, நன்மையாக, வெற்றியாக அமைய வேண்டும் என்று அந்த சஹாபா சஹாபாக்களும் சஹாபிய பெண்மணிகளும் அந்த அளவுக்கு சொர்க்கத்தை ஆசை வைக்கக்கூடியவர்களாக, ஆதரவு வைக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். இறை நம்பிக்கையாளர் நிலையை கண்டு நான் வியப்படுகிறேன். அவரது வாழ்வின் அனைத்து அம்சங்களும் அவருக்கு நன்மையாகவே அமைந்து விடுகிறது. இறை நம்பிக்கையாளருக்கு அல்லாமல் வேறு எவருக்கும் இந்த பாக்கியமானது கிட்டுவதில்லை. அவருக்கு ஏதேனும் மகிழ்ச்சி ஏற்பட்டால், லாபம் ஏற்பட்டால், சந்தோஷம் ஏற்பட்டால் அவர் அல்லாஹுக்கு நன்றி செலுத்துகிறார், அது நன்மையாக அமைகிறது. அவருக்கு ஏதேனும் துயரம், துன்பம் ஏற்பட்டால் அவர் பொறுமை காக்கிறார், அதுவும் அவருக்கு நன்மையாக அமைந்து விடுகிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆகவே அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, பொறுமை என்பது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு கொடுத்த ஒரு மிகப்பெரிய பாக்கியம் என்று சொல்லலாம். ஏனென்றால் இந்த பொறுமையை சாதாரணமாக எல்லோராலும் அடைய முடியாது. எவர் இந்த பொறுமையை அடைந்து கொண்டாரோ அவர் எல்லா விதமான நிஅமத்துகளும் கொடுக்கப்பட்டவரை போலாவார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். பொறுமை என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறும்போது சொல்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அன்சாரிகள் சிலர் பணம் கேட்டார்கள். அவர்களுக்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்தார்கள். பிறகு மீண்டும் மீண்டும் அவர்கள் கேட்ட போதும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்து கொண்டே இருந்தார்கள். இறுதியாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இருந்த அனைத்தும் கொடுத்து தீர்ந்து விட்ட போது அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், என்னிடத்தில் உள்ள எந்த செல்வத்தையும் உங்களுக்கு வழங்காமல் நான் சேமித்து வைக்கப் போவதில்லை. இருப்பினும் யார் சுயமரியாதையுடன் நடந்து கொள்கிறாரோ அவரை அல்லாஹ் தன்மானத்துடன் வாழச் செய்வான். யார் பிறரிடம் தேவையாகாமல் தன்னிறைவுடன் இருக்கிறாரோ அவரை அல்லாஹ் தன்னிறைவு உள்ளவராக ஆக்குகிறான். யார் இன்னல்களை துன்பங்களை சகித்துக் கொள்கிறாரோ அவருக்கு அல்லாஹ் மேலும் சகிப்புத்தன்மையை பொறுமையை வழங்குவான். பொறுமையை காட்டிலும் பொறுமையை காட்டிலும் மேலான விசாலமானது ஒரு அருட்கொடை வேறு எதுவும் எவருக்கும் வழங்கப்படுவதில்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆகவே ஈமானுடைய அஸ்திவாரமான, இறையச்சத்தின் அஸ்திவாரமான, எல்லா விதமான செயல்பாடுகளுக்கும் மூலம் மூலமாக இருக்கக்கூடிய இந்த பொறுமையை மேற்கொண்டு அந்த பொறுமையின்படி நடந்து அல்லாஹுடைய அருளுக்கு மன்னிப்புக்கு சொர்க்கத்துக்குரியவர்களாக ஆக வல்லல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் அருள்பாலிப்பானாக என்று கேட்டு முடிக்கின்றேன்.